ஒளிபடைத்த கண்ணினாய் வா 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 என்று இளைய சமுதாயத்தின் வாழ்வில் விடியலை பாய்ச்ச நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கப்பட்ட கனவு திட்டமான நான் முதல்வன் பல லட்சம் மாணவர்களின் வாழ்வில் ஒளியேற்றி வருகிறது. ஒன்றிய அரசு பணிகளை லட்சியமாக கொண்ட மாணவர்களின் கனவை நிறைவேற்ற போட்டித் தேர்வுகள் பிரிவை உருவாக்கி ஊக்கத்தொகை வழங்கியதன் விளைவு தீப்பெட்டி தொழிலாளியின் மகள் ஒன்றிய அரசு அதிகாரியானதுதான். கடந்த ஆண்டு நடந்த குடிமைப்பணி தேர்வில் 39 மாணவர்கள் தேர்ச்சி. இந்த ஆண்டு UPSC முதல்நிலை தேர்வில் 276 பேர் தேர்ச்சி என இந்த எண்ணிக்கை நீண்டு கொண்டே செல்கிறது. எளிய மாணவர்களும் ஒரு வங்கி அதிகாரியாக, ரயில்வே அதிகாரியாக, வருமான வரித்துறை அதிகாரியாக ஏற்றம் பெற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தில் தமிழ்நாடு முழுவதும் சிறப்பு பயிற்சி வகுப்பை கட்டணமில்லாமல் நடத்தியது. மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாடு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் SSC, RRB மற்றும் பேங்கிங் ஆகிய போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் வகையில் 1000 மாணவர்களுக்கு கட்டணமில்லாமல் உறைவிட பயிற்சி வழங்கும் திட்டத்தை சென்னை, கோயம்புத்தூர், மதுரை ஆகிய மண்டலங்களில் தொடங்கி வைத்துள்ளார். அதன்படி 300 மாணவர்கள் SSC, RRB தேர்வுகளுக்கும் பேங்கிங் தேர்வுகளுக்கு 700 மாணவர்களும் மதிப்பீட்டு தேர்வு மூலம் உறைவிட பயிற்சிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாடு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்த இத்திட்டம் ஒன்றிய அரசு பணிகளை வெல்லும் தமிழ்நாட்டு மாணவர்களின் எண்ணிக்கையை எண்ணிலடங்காததாக்கும் என்பதில் ஐயமில்லை.